இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே செபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த நாளிலும் கர்த்தருக்கு முன்பதாக எப்படி ஆராதனை செய்வது என்ற வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். சங்கீதம் 47:1 நாம் வாசிக்கின்ற போது, சகல ஜனங்களே கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள், தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள் பாடுங்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். நாம் எல்லோரும் தேவன் தமது பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் நமக்கு கொடுத்த மகிமையான ஆலயத்திற்குள்ளே கடந்து செல்லுகிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றிருக்கிறோம். அநேகர் பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தரை ஆராதிக்கின்ற கிருபையை பெற்றிருக்கிறார்கள். சிலர் நித்தமும் கர்த்தருக்கு முன்பதாக அமர்ந்திருக்கின்ற பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, சகல ஜனங்களே தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11 முதல் கடைசி வசனம் வரைக்கும் நாம் பார்க்கின்ற பொழுது, அவர்கள் ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தருடைய மகிமை தேவனுடைய ஆலயத்தை நிரப்பிற்று என்ற ஒரு வார்த்தையை வாசிக்க முடியும். பரிசுத்த மத்தேயு 21 நாம் வாசிக்கின்ற பொழுது, இயேசு செய்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் கண்ட பாலகர்கள் ஆண்டவரை துதித்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அதை பரிசேயர் கூட்டத்தார் இவர்கள் சொல்லுகிறதை கேட்கிறீரோ என்று கேட்டார்கள். ஆம், கேட்கிறேன் என்று சொன்னார். கர்த்தருக்கு முன்பதாக அல்லது பரிசுத்த ஆலயத்துக்கு நாம் கடந்து செல்லுகின்ற பொழுது அங்கே போய் மௌனமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படவில்லை. ஒரே ஒரு வசனம் சொல்லுகிறது, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. ஆனால் அநேக வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் தேவனுக்கு முன்பதாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பதாக நாம் காத்திருக்கிறோமோ, ஒருவேளை ஆலயத்தில் இருக்கலாம் அல்லது வீட்டிலே ஒரு அறையிலே இருக்கலாம். அப்படி இருக்கின்ற பொழுது நான் ஆண்டவருக்கு முன்பதாக கை கொட்டி கம்பீர சத்தமாய் அவரை குறித்து ஆர்ப்பரிக்க வேண்டும். அவர் செய்த அதிசயங்கள், அவர் நீக்கி போட்ட தடைகள், அவர் நம்மை நடத்தின விதங்கள், ஒருவேளை நான் துன்பத்தின் நடுவிலே நடந்தாலும், அடிக்கப்பட்டிருந்தாலும், கரங்கள் கட்டப்பட்டிருந்தாலும், கால்கள் சங்கிலினால் கட்டப்பட்டிருந்தாலும், எப்படி பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடினார்களோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நான் கர்த்தருக்கு முன்பதாக அவரை கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, தேவனை போற்றி பாடுங்கள் பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், கர்த்தருக்கு உண்மையுள்ள ஆராதனை செய்யும்படியாய் ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். நம்முடைய முறைமை என்று சொல்லி system cannot help to reach the kingdom of God. நம்முடைய பாரம்பரியம் என்று சொல்லி சில காரியங்களை கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய் நாம் நடப்பித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதில் நம்மில் அநேகருக்கு தெரியும். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் பாரம்பரியத்தினாலே தேவ வசனத்தை அவமாக்குகிறீர்கள் என்ற வசனத்தையும் நாம் வாசிக்க முடியும். ஆராதனை என்பது அல்லது கர்த்தருக்கு முன்பதாக அமர்ந்திருந்து நான் அவரை ஆராதிக்கின்ற பொழுது அவரை போற்றி பாட வேண்டுமாம், அவருடைய நாமத்தை துதித்து பாட வேண்டுமாம். எப்படியாம்? கம்பீர சத்தமாய் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்முடைய ஆலயங்களை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது கம்பீர சத்தமாய் அழகாய் கொயர் பாடுகிறார்கள், நன்றாய் பாடுகிறார்கள். தேவ பிரசன்னத்தை அதிலே உணர முடிகிறது. ஆனால் ஜனங்களை பார்க்கின்ற பொழுது அநேகர் மௌனமாக அமர்ந்து விடுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, நாம் கர்த்தருக்கு முன்பதாக கை கொட்டி கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரிக்க வேண்டும். ஏனென்றால் சங்கீதம் 22:3 நாம் வாசிக்கிறோம், துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர் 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 என்று. நீங்கள் ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி துதிக்கின்ற பொழுது, ஆண்டவருடைய செயல்பாடுகளை நினைத்து கர்த்தரை ஆராதிக்கின்ற பொழுது, ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து பாடுங்கள் என்ற வசனத்தின்படியே ஏக சத்தமாய் கர்த்தரை துதித்து பாடுகின்ற பொழுது தேவ பிரசன்னம் நம்மை நிரப்புகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை தொடுகிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அந்நிய பாஷைகளோடு கூட கர்த்தரை ஆராதிக்கின்ற ஒரு பெரிய கிருபையை பெற்றுக் கொள்கிறோம். அங்கே விடுதலை உண்டு, அங்கே அற்புதம் உண்டு, அங்கே ஆவியானவர் வார்த்தையை அனுப்புகிறவராக இருக்கிறார். வார்த்தையை பெற்றுக்கொண்டவர்கள் சுகம் அடைகிறார்கள், விடுதலை பெறுகிறார்கள், இயேசுவுக்கு பலத்த சாட்சியாய் நிற்கிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு முன்பதாக நாம் நிற்கின்ற பொழுதெல்லாம் நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? நாம் கர்த்தரை மெய்யாகவே ஏக சத்தமாய் கைகளை கொட்டி ஆராதிக்கிற ஆர்ப்பரிக்கிற ஒரு நபராய் காணப்படுகிறோமா?
அல்லது நான் ஏதோ வாய் மூடி மௌனியாக இருந்துவிட்டு வந்து விடுகிறேனா? ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கிறார், ஒடுங்கின ஆவியை விடுத்து துதியின் உடை என்று சொல்கிறார். ஆண்டவரை ஆராதித்து தேவ பிரசன்னத்தை பெற்றுக்கொள்ளுகிற ஒரு நபராக நாம் மாறுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.